அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல கனவின் போதும் தீய கனவின் போதும் நாம் செய்ய வேண்டிய விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரியிலே ஏழாயிரத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக அபு சலமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. நான் பல கனவுகளைக் கண்டு அதனால் என்னுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு வந்தேன். முடிவாக அபு ஹதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூற கேட்டேன், நானும் பல கனவுகளைக் கண்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு வந்தேன். இறுதியில் அபு ஹதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சொல்கின்றார்கள், நல்ல கனவு, மனிதர்கள் காணக்கூடிய நல்ல கனவு என்பது அல்லாவிடம் இருந்து வரக்கூடியதாகும். எனவே உங்களில் ஒருவர் தாம் விரும்புகின்ற கனவை கண்டால் நாம் நேசிக்கக்கூடியவர்களை தவிர வேறு யாரிடத்திலும் அந்த கனவை தெரிவிக்க வேண்டாம் என்றும், நாம் விரும்பாத கனவை நாம் கண்டுவிட்டால் அந்த கனவின் மூலமாக வரக்கூடிய தீமையில் இருந்து ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் அல்லாவிடத்திலே பாதுகாப்பு கோரி அவர்கள் துவா செய்யட்டும் என்றும், இவ்வாறு செய்தால் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தீமையிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.